சிவம் அல்லது இல்லை அறையே சிவமாம், தவமல்லது இல்லை தலைப்படுவார்க்கிங்கு அவமல்லது இல்லை அரு சமயங்கள் அவமல்லது இல்லை அரு சமயங்கள் தவம் வல்ல நந்திதான் சார்ந்துய்யும் நீரே. தவம் வல்ல நந்திதான் சார்ந்துய்யும் நீரே. தவம் வல்ல நந்திதான் சார்ந்துய்யும் நீரே. திருச்சிற்றம்பலம். இது வந்து திருமந்திரத்தில் வரும் புறச்சமய தூஷணம் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே வர ஒரு பாடல். இன்று நாம் பார்க்கவிருப்பது 64 லிங்க திருமேனிகள் வந்து இருக்கிறத நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து ஒவ்வொரு மூர்த்தத்துக்கும் வந்து ஒவ்வொரு விளக்கம் இருக்கிறது, அந்த தத்துவம் இருக்கிறது. ஒவ்வொரு மூர்த்தம், அந்த அடையாள சின்னம், அந்த இதெல்லாம் வந்து எம்பெருமானோட திருமேனிக்கு இது வந்து ரொம்ப அற்புதமாக நமக்கு திருமுறை நெறிக்காவலர் சிவ திரு சொக்கரையா அவர்கள் மேட்டூர் ஐயா வந்து நமக்கு ஒவ்வொரு இதாக விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. இதில் வந்து நம்ம ரொம்ப அற்புதமாக 11 லிங்க திருமேனிகளோட விளக்கத்தை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்று நாம் பார்க்கவிருப்பது 12லிருந்து 19 வரை உள்ள லிங்க திருமேனிகளோட விளக்கம். இதில் வந்து நம்ம அடிக்கடி நிறைய பேர் என்ன சொல்வாங்கன்னா, சிவபெருமானுக்கு 2 துணைவியார், ஒருத்தங்க வந்து தலையில் இருக்காங்க, இன்னொருத்தங்க உடம்புல பாதியில் இருக்காங்கங்கிறாங்க. ஆனால் வந்து அப்படி இல்லை. இதோட உண்மையான பொருள் என்ன, கங்காதேவி வந்து யார், எதனால் வந்து சுவாமி அதை வந்து தலையில் வச்சுருக்காங்கங்கிறது கங்கா மூர்த்தம் அப்படிங்கிறது ரெண்டு இந்த இதில் கடைசியில் வருது 18, 19. அவ்வளோ அற்புதமாக ஒரு விளக்கம் வந்து ஐயா கொடுத்துருக்காங்க. இனிமேலாவது நம்ம இதை கேட்குற நம்ம தவறாக இந்த மாதிரி துணைவி அப்படின்னு வந்து நம்ம சொல்லாமல் இருக்கலாம். அதுக்கான விளக்கமும் வந்து நம்ம யாரும் சொன்னாங்கன்னாலும் அதற்கான விளக்கமும் நம்ம சரியாக கொடுக்க முடியும். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். இது வந்து தொடர்ந்து திருவெம்பாவை வந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு இடையில் வந்து இதுவும் ஒரு பதிவு வந்து கொண்டிருக்கும். அதாவது கோவில் தல தரிசனம் இதெல்லாம் வந்து ஏன்னா மார்கழி மாதம் தான் நம்ம இறை சிந்தனைக்கே உள்ள மாதம் இல்லைங்களா? அதனால் இந்த இறை சிந்தனைக்கு உள்ள மாதத்தில் நம்ம லிங்க திருமேனிகள் நிறைய கோவிலில் நடக்கிற விழாக்கள், அப்புறம் வந்து வழிபாடு பண்ணுறாங்க இல்லையா, அதிகாலையில் பஜனை வழிபாடு பண்ணுறது, ஓதுவா மூர்த்திகளை நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த பதிவெல்லாம் நம்ம தினம்தோறும் வந்து இந்த திருவெம்பாவையோட சேர்ந்து சேர்ந்து ஒவ்வொரு பதிவாக பார்க்கலாம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்பெருமானின் திருமேனிகளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். 11 திருமேனிகளை பற்றி சுருக்கமான விளக்கம் பார்த்தோம். 12வதாக பெருமானுடைய திருநாமம் இடபாந்திகமூர்த்தி என்று பெயர். நாம் ஏற்கனவே கண்ட 11 திருமேனிகள் லிங்கம், லிங்கோத்பவர், ஒரு முகம் உள்ள லிங்கம், 5 முகலிங்கம், 25 முகலிங்கம், உமா மகேஸ்வரர் அமர்ந்த நிலை, சுகாசனமூர்த்தி என்கின்ற நல் இருக்கைநாதர், உமேசமூர்த்தி உமையோடு நின்ற கோலம், சோமாஸ்கந்தர் உமை கந்தனுடன் அமர்ந்த கோலம், சந்திரசேகரர் சந்திரனுடைய வினை நீக்கிய பிறைசூடிய தோற்றம், இடபாருடர் பெருமாள் திருமாலானவர் சாமி திரிபுரா சம்ஹாரம் செய்யும் பொழுது தான் இடமமாக இருந்து தாங்கிய கோலம். அடுத்து 12வதாக வருவது இடபாந்திக மூர்த்தி என்று அந்த பெருமானின் திருமேனி வழங்கப்படும். இது திரு ஆவடுதுறையிலே மூல திருமேனி உள்ளது. இவ்வுலகம் அழியும் பொழுது எல்லாம் அழிந்துவிடும், சிவபெருமானும் பார்வதியும் தேவி உமையவளும் மட்டும் இருப்பார்கள் என்பது நிகழ்வு. அவ்வழியிலே தர்மமாகிய தர்ம தேவதை தான் அழிந்து விடுவோமோ என்று அஞ்சி சிறுமானிடத்து சென்று, பெருமானே நான் அழியாமல் தங்களோடு இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, தர்மத்தை விடையாக்கி இடபாந்திகராக பெருமான் காட்சி தருகிறார். அந்த பிரளயம் முடியும் பொழுது பெருமான் தர்மமாகிய விடையில் அமர்ந்திருப்பார். அதில் இன்னொரு சிறப்பு என்னவெனில், இடபாந்திக மூர்த்தி ஒரு காலை ஊன்றி இன்னொரு காலை மிக அப்படி ஒயிலாக ஒய்யாரமாக வைத்து கொண்டிருப்பார். உடன் உமைதேவி இருப்பார். தர்மமாகிய விடை பின்புறம் இருந்து சாமியை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் அற்புதமான திருமேனி. அந்த திருமேனிக்கு இடபாந்திக மூர்த்தி, தர்மமாகிய விடையை உடைய பெருமான் என்று பெயர். அடுத்ததாக புஜங்கலளிதமூர்த்தி என்று ஒரு திருநாமம் பேசப்படுகிறது.
காசிப முனிவருக்கு இரண்டு மனைவிகள். ஒருவர் வினந்தா, இன்னொருவர் கத்து. இந்த வினந்தைக்கு பிறந்த நாகர்களை கத்துவுக்கு பிறந்த கருடன் மிகவும் தொந்தரவு செய்கின்றார். அவருடைய துன்பத்திலிருந்து தங்களை காக்கும்படிக்கு பெருமானிடம் சென்று நாகர்கள் வேண்டுகிறார்கள். அவ்வழியிலே நாகர்களை பெருமான் தன்னுடைய புஜங்களிலே கைகளிலே அணிந்து காட்சி தரக்கூடிய திருத்தோற்றத்திற்கு புஜங்க லலித மூர்த்தி என்று பெயர். மீண்டும் கூறுகிறேன், காசிப முனிவருக்கு இரண்டு மனைவிகள், ஒருவர் வினந்தா, இன்னொருவர் கத்து. வினந்தாவின் புதல்வராகிய நாகர்களை கத்து என்ற பெண்ணிற்கு பிறந்த கருடன் துன்பப்படுத்துகிறார். அவர்களை துன்பத்திலிருந்து காத்த திருமேனிக்கு புஜங்க லலிதமூர்த்தி என்று பெயர். ஆக அதற்கு அடுத்ததாக இன்னொரு திருமேனி வரும். அதற்கு புஜங்க திராசமூர்த்தி என்று பெயர். அதாவது பாம்புகளை கண்டு பயந்த திருமேனி என்று பெயர். தாருகவனத்திலே முனிவருடைய அகம்பாவத்தை அடக்குவதற்காக பெருமான் அங்கே செல்கின்றார். தாருகவன முனிவர்கள் தாங்கள் படித்த வேதங்களின் மூலம் பாம்புகளை உருவாக்கி பெருமானை கடிக்கும்படி ஏவுகிறார்கள். பெருமான் அவர்களை கண்டு அஞ்சுவது போல் அஞ்சி அவற்றை தன் கரங்களிலே பிடித்த வண்ணமாக அவற்றை அடக்கிய வடிவத்திற்கு புஜங்கத்ராசமூர்த்தி என்று பெயர். அதற்கு அடுத்ததாக வருவது சன்னியான் நிறுத்தமூர்த்தி, அதாவது பிரதோஷ நடநாயகர் என்று அவருக்கு திருநாமம். அந்த திருநாமத்தின் வரலாறு என்னவெனில், இரவா நிலை அடைவதற்காக அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைகிறார்கள். அதிலிருந்து ஆழகாலம் விஷம் வருகிறது. அதனுடைய சூடு தாங்க முடியாமல் திருமால் கரிய நிறம் எல்லோரும் கருகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சென்று நம்பெருமானிடம் முறையிட அந்த ஆழகால விஷத்தை தான் உண்டு திருமால் முதலிய அனைத்து தேவாதிகளையும் நம்மையும் கூட, நாமும் இருந்திருப்போம் அங்கே, எல்லா உயிர்களிலும் நாமும் இருக்கிறோம் அல்லவா, நம்மையும் பெருமான் காத்து அந்த விஷத்தின் வெம்மை நீங்குவதற்காக நடனமாடிய தோற்றத்திற்கு சன்னியாநிருத்தமூர்த்தி என்று பெயர். தினம்தோறும் மாலையிலே சந்தியாவந்தனம் செய்கிறோமே, மாலை அனுஷ்டானம் செய்கிறோம் அல்லவா, அதற்கு காரணம் பெருமான் விஷமுண்டு நம்மை காத்தார் என்ற நன்றி கடனுக்காக. ஆக அவருக்கு பிரதோஷ நடனமூர்த்தி என்று பெயர். அடுத்ததாக 15வதாக 16வதாக வருபவர் சதா நிறுத்தமூர்த்தி, எந்நேரமும் நடனமாடிக்கொண்டிருப்பவர் என்று அவருக்கு பெயர். ஏனெனில் தன்னுடைய நடனத்தினால் எல்லா உயிர்களையும் ஒவ்வொரு வினாடியிலும் ஒரு நொடியிலும் படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளியும் பெருமான் ஆடல் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சதா சர்வகாலமும் இந்த உலகம் பிரபஞ்சம் இயங்குவதற்கு சாமி தொடர்ந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற நடனத்திற்கு சதா நிருத்தமூர்த்தி என்று பெயர். அதற்கடுத்ததாக 17வதாக சண்டதாண்டவர் என்ற ஒரு நடனம் வருகிறது. அன்னை காளி இரத்தபீஜனை கொண்டு உடலெல்லாம் வெம்மையேறி ஆணவச் செருக்கினால் அல்ல, அந்த அசுரத்தன்மையினால் மிக கொடூரமாக அன்னை காளி நடனம் ஆடுகின்றார். அன்னையுடைய அந்த நடனத்தின் வேகம் தாங்க முடியாமல் பிரபஞ்சமெல்லாம் அப்படியே ஆடி பொடி பொடியாக நிலை வருகிறது. உடனே பெருமான் அன்னையின் முன்னாக நானும் உன்னுடன் போட்டி நடனமிடுகிறேன் என்று கூறி காளி காண இவர் ஆடும் ஆனந்த அந்த அற்புதமான சண்டதாண்டவத்தை பார்த்து காளிகாம்பாள் தலைகுனிந்து, இவ்வளவு சிறந்த நடன வித்தகரிடம் போய் நாம் அவர் படைத்த அவருடைய உடனிருந்தும் நாம் தவறு செய்து விட்டோமே என்று அன்னை சற்று தலை சாய்ந்து கடைக்கண்ணால் இறைவனை பார்ப்பது போன்ற திருமேனி. காளி காண பெருமான் ஆடிய தாண்டவத்திற்கு சண்டதாண்டவர் என்று பெயர். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம் என்றால் கங்காதரர். இங்கேதான் ஒரு பெரிய கொடுமை. இந்த சைவத்தின் நிலை புரிந்தவர்களும் சரி, புரியாத, அதாவது முழுமையாக புரிந்தவர்கள் இந்த கங்காதரரை இழிவுபடுத்தி பேச மாட்டார்கள். ஏனெனில் இந்த பெருமான் தலையிலே கங்கையை அணிந்தவர் என்று அந்த கங்காதரர் என்ற வார்த்தைக்கு பொருள். நம்மால் என்னங்கிறான், சிவனே ரெண்டு வச்சிருக்காங்கிறான். எங்கேயா ரெண்டு வச்சிருக்காரு? தலையில ஒண்ணு, உடம்புல பாதி ஒண்ணுன்னு திரைப்படத்துல பேசுற அளவுக்கு அறிவிலிகள் மிகுந்த சமுதாயமாக இந்த சமுதாயம் இருக்கிறது. நீங்கள் சீர்காழி சென்றால் குளக்கரைக்கு எதிரிலே கையிலே பின்னால் சூளத்தை பிடித்து கொண்டு தலையை விரித்து காலை அகற்றி வைத்து ஒரு மூர்த்தி பெருமான் நின்றிருப்பார். அது ஏன், அந்த வரலாறு என்னவெனில், இந்த பூமி பஞ்சமற்று வாழ வடதிசை மன்னனான பாகீரதன் கடும் தவம் செய்கிறார். ஆகாச கங்கையை பூமிக்கு வர வேண்டும் என்று தவம் இருந்து அன்னை ஆகாச கங்கை பூமியில் இறங்குகிறது. அது இறங்கினால் இந்த பிரபஞ்சம் முழுக்க அழிந்து விடும். அவ்வளவு பெரிய வேகத்தோடு நீங்கள் மழை பெய்யும் பொழுது பேய் மழை பெய்தும்பாங்க இல்லை, அந்த கோரமான மழை பொழியும் பொழுது எவ்வளவு அழிவு ஏற்படுகிறது. அதுபோல ஆகாயத்திலிருந்து கங்கை நேரடியாக இறங்கினால் பூமி தாங்காது என்பதற்காக பகீரத மகாராஜா பெருமானிடத்து முறையிடுகின்றார். அப்பொழுது நம்பெருமான் தன்னுடைய தலைமுடியிலே கங்கையை, தலைமுடியை சுழற்றி கங்கையிலே கட்டி விடுகிறார். கங்கை பூமியை அழிக்காமல் இருப்பதற்காக அவளை தன்னுடைய ஜடாமுடியிலே கட்டிய தோற்றத்திற்கு கங்காதரர் என்று பெயர். அதுதான் தலையில் கங்கை வந்த வரலாறு. அது எவ்வளவு சைவத்தில் இருக்கும் சிலர் கூட பெருமானுக்கே ரெண்டு அப்படிங்கிறான். இவன் ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறான், அல்லது ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு அம்மா வச்சிருக்கான். பெரிய சொற்பொழிவாளர் ஒருத்தன், சைவத்தின் கடல் அப்படின்னு அவனை சொல்றாங்க. ஆனா அவனே இவன் இப்படி சொல்லி தப்பு பண்றான். ஆக உண்மை தெரிந்தால் யாரும் பெருமானை தவறாக நினைக்க மாட்டார்கள். நான் செய்யும் தவறுக்கு பெருமானின் திருமேனியில் உள்ள தோற்றங்களை நான் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அது மிகப்பெரிய குற்றம். ஏனால் அறியாமை. ஆக அறியாமை நீங்க வேண்டுமானால் அந்த கங்கையில் சாமி தலையில் கங்கை வந்த தோற்றம் நமக்கு எப்படி வந்தார் என்பதை புரிய வேண்டும். ஆகவே சாமி கங்காதரராக காட்சி தருகின்றார். அதற்கு அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் கங்கா விஜர்சனமூர்த்தி என்று பெருமானுக்கு 19வதாக ஒரு திருநாமம் உண்டு. அது என்னவெனில், தலையிலே கங்கையை பெருமான் அணிந்த பிறகு கங்கை கீழே வரவில்லை. பகீரத சக்கரவர்த்தி இறைவனிடம் முறையிட அந்த தன் திருமுடியிலிருந்து அன்னையை பூமியில் பெருமான் இறக்குகின்றார் சிறிய அளவில். நீங்கள் திருக்கைலாய மலை செல்லும் பொழுது உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கிட்டுமா என்று தெரியவில்லை. நாங்கள் 1987களிலே சென்ற பொழுது மிக கொடூரமான யாத்திரை. அந்த ஓம்காளி நதி மலை உச்சியிலிருந்து கிட்டத்தட்ட 10,000 அடி உயரத்திலிருந்து கீழே ஓம்னு இறைச்சலா அப்படி ஒரே வெள்ளை நூல் போல இறங்கும். கீழே விழுந்தமா திரும்ப மாட்டோம். தன்னுடைய அந்த ஜடை முடியிலிருந்து ஒரு சிறு பிளவு, சிறு நதியாக ஓம்காளி கங்கை இறங்குகிறது. அப்படி கங்கை சடைமுடி கட்டிய பெருமான் பூமியில் இறங்குவதற்கு அனுமதித்த திருத்தோட்டத்திற்கு கங்கா விசர்ஜனமூர்த்தி என்று பெயர். இன்று நாம் பெருமானின் திருமேனிகளில் இடபாந்திக மூர்த்தி, அதாவது தர்மவிடையேறி அண்ணல், புஜங்க லலிதமூர்த்தி பாம்புகளை காத்த அண்ணல், புஜங்க திராசமூர்த்தி பாம்புகளை கண்டு பயந்தது போல் நடித்து அடக்கிய வடிவம், சன்னியாநிருத்தமூர்த்தி அதாவது பிரதோஷ நடனத்திற்கான காரணம், சதா நிருத்தமூர்த்தி எல்லா நேரமும் நம்பெருமான் ஏன் நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்பதற்கான விளக்கம், அன்னை காளிக்க தன்னுடைய நடனத்தின் கோரம் தணிவதற்காக சாமி எதிராட்டம் ஆடிய சண்டதாண்டவம், கங்கை பூமியை அழிக்காமல் காத்த கங்காதர திருமேனி, பூமிக்கு பயன் விளைக்கும் வண்ணம் கங்கையை மெளிதாக எளிமையாக விடுவித்த அந்த கங்கா விசர்ஜனமூர்த்தி என்ற திருமேனிகளை பற்றி சிந்தித்தோம். நாளை தொடர்ந்து சிந்திப்போம். திருவருள் எல்லோருக்கும் உண்டாகி எல்லாமல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமானின் பேரருட்கருணையினால் எல்லாரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ வாழ்த்தி விடைபெறுகிறோம். இந்த பதிவுகள் சாமானிய சிவபக்தர்களுக்கான பதிவு. இங்கே பெரிய புராணம் மற்றும் கற்றவர்கள் வந்து இதையெல்லாம் புராண கதை என்றெல்லாம் பேசலாம். பெரிய புராணமே புராணம்தான், தொகுக்கப்பட்ட நூல். புராணம் என்பதற்கு பழைய வரலாறு என்று பொருள். அவ்வழியிலே பல்வேறு நூல்களில் கிடைத்த தகவல்களை முடிந்தவரை எளிமைப்படுத்தி இந்த பதிவிலே கொடுத்து கொண்டிருக்கிறோம். பயன் பெற்றவர்கள் திருவருள் உண்டாகி சிறப்புடன் வாழ்க. மற்றவர்களுக்கும் பயன் உண்டாக எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமான் திருவடியில் விண்ணப்பித்து விடைபெறுகிறோம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.